நீங்க ஒரு Stranger Things ஃபேனா? அப்படியென்றால் உங்களுக்கு கட்டாயமாக Upside Down பற்றி தெரிந்திருக்கும். இன்றைய காலப்பகுதியில் வெளியாகிய இந்த வெப் சீரிஸின் முக்கியமான மையப்பகுதியே Upside Down என்கின்ற மாயமான இருண்ட உலகமும் அங்கே இருக்கும் வெக்னாவும் தான் என்றே கூறலாம். ஆனா இந்த கான்செப்ட் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பு இருந்தே இருக்கு என்று சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆனால் அதுதான் உண்மை. அந்த அப்சைட் டவுனுக்கு பேர் தான் அண்டர்வேர்ல்டு. இந்த அண்டர்வேர்ல்டு பற்றி எல்லா புராணங்களிலும் சொல்லப்பட்டு இருக்கு. அதாவது இன்றைய நரகம் மாதிரி. அப்படிப்பட்ட பிரபல்யம் வாய்ந்த மூன்று முக்கியமான அண்டர்வேர்ல்டு பற்றி தான் நாங்க இந்த பதிவில் இன்று பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக மிகவும் சிறப்பு வாய்ந்த கிரேக்க புராணத்தில் வரும் மறு உலகத்தை பற்றி பார்ப்போம். கிரேக்க மறு உலகத்தின் பெயர் ஹேடிஸ். கிரேக்க முதன்மை தெய்வமான சூசின் சகோதரன் ஹேடிஸ் என்பவரால் தான் இந்த உலகம் ஆளப்படுகிறது. அதனால்தான் இந்த மறு உலகம் அவருடைய பெயரால் அழைக்கப்படுகிறது. இந்த மறு உலகத்தில் மூன்று முக்கியமான பகுதிகள் உள்ளன. முதலாவதாக டார்டரஸ். ஆழமான இருண்ட குழி போல இருக்கும் இந்த பகுதி தவறு செய்தவர்களுக்கு தண்டனை கொடுக்கும் இடமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாவதாக எலிசியம் அல்லது எலிசியன் ஃபீல்ட்ஸ் என்று அழைக்கப்படும் இந்த உலகம் இறந்த கிரேக்க வீரர்களின் சொர்க்கமாக கருதப்படுது. இறுதியா ஆஸ்போடெல் மெடோஸ் எனும் அழகான புல்வெளி. இது சாதாரண மக்களின் மறு உலகம், அதாவது நன்மை செய்பவர்களுக்கான இடமா பார்க்கப்படுகிறது. கிரேக்க பாரம்பரியப்படி ஒரு மனிதன் இறந்த பின் அவனுடைய ஆன்மா ஹெர்மேஸ் எனும் தெய்வத்தின் துணையுடன் இறந்தவர்களின் உலகத்தின் எல்லைக்கு செல்லும். அங்கிருந்து அவர்கள் தீர்ப்பு வழங்கப்படும் இடத்திற்குச் செல்ல எக்ரோன் எனும் நதியை கடக்க வேண்டும். அந்த நதியை கடப்பது சாதாரண விஷயம் இல்லை. அந்த நதியின் படகோட்டியான சரண் எனும் மாயமான இருண்ட உருவத்தின் படகில் ஏறித்தான் அந்த நதியை கடக்க முடியும். சரணின் படகில் ஏறி மறுகரையை அடைய அவருக்கு சன்மானமாக ஓபலுஸ் எனும் நாணயம் கொடுக்க வேண்டும். இறந்தவர்களிடம் நாணயம் எங்கிருந்து வரும் என்று பலர் நினைக்கலாம். உண்மையில் கிரேக்க பாரம்பரியத்தில் ஒருவர் இறந்து அடக்கம் செய்யப்படும் போது அவரின் வாயில் ஒரு நாணயம் வைப்பது வழமை. அந்த நாணயத்தையே ஓபலஸ் என்று அழைப்பார்கள். அந்த இறந்த நபரிடம் நாணயம் இல்லாவிட்டால் அவர் எப்போதும் அந்த நதியை கடக்க முடியாது. இறுதி வரை அந்த நதிக்கரையிலேயே இருக்க வேண்டும். அதே சமயம் சரணன் உதவியுடன் நதியை கடந்து செல்லும் ஆன்மா ஹேடிசன் மறு உலகத்தில் இருக்கும் நீதிமன்றத்திற்குச் சென்று முக்கியமான மூன்று நீதிபதிகளான மீனோஸ், ராடமந்தஸ் மற்றும் எயாகுஸ் முன்னிலையில் நிறுத்தப்படுவார்கள். இந்த நீதிபதிகள் அந்த ஆன்மா செய்த நன்மை, தீமை மற்றும் வீரம் மிக்க செயல்கள் என்பவற்றின் அடிப்படையில் நீதி வழங்கி அவர்களுக்கான சரியான இடம் எது என்பதை தேர்வு செய்து மூன்றில் ஒரு இடத்திற்கு அனுப்புவார்கள். இவை யாவும் சரியாக நடைபெறுகின்றதா என்பதை கவனிப்பதுதான் அண்டர்வேர்ல்டு அரசன் ஹேடிஸின் வேலை. அவர் ஒரு கொடூரமான அரக்கன் என்று பல கதைகளில் அவரை சித்தரித்தாலும் உண்மையில் அவர் மரணத்தின் காவலாளி. இரண்டாவதாக நாங்கள் பார்க்கப் போவது நோர்ஸ் புராணத்தின் மறு உலகமான ஹெல்ஹைம். நோர்ஸ் புராணத்தில் இறந்தவர்களுக்கான உலகம் ஹெல்ஹைம் மட்டும்தானா?
என்று கேட்டால் அதுதான் இல்லை. மொத்தமாக 6 உலகங்கள் உள்ளன. ஹெல்ஹைம், வல்ஹாலா, ஃபோல்க்வாங்கர், ஹெல்கஃப்ஜெல், ரான்ஸ் ஹால் மற்றும் கிம்லே. ஒரு மனிதன் இறந்த பின்பு அவன் வாழ்ந்த வாழ்க்கையின் அடிப்படையில் இதில் ஏதேனும் ஒரு உலகத்திற்கு செல்வான். ஆனால் அண்டர்வேர்ல்ட் என்று எடுத்துக்கொண்டால் ஹெல்ஹைம் என்ற உலகம்தான் நோர்ஸ் புராணத்தில் முன்னிலை வகிக்கும். இது ஒரு முழுமையான நரகம் இல்லை, மாறாக சாதாரண மக்கள் இறந்த பின் செல்லும் உலகம். குறிப்பாக ஹெல்ஹைம் அதிக குளிர் நிறைந்த இடமாக காணப்படுவதோடு இருள் சூழ்ந்திருக்கும். இந்த மறு உலகத்தை லோக்கியின் மகளான ஹெல் எனும் பாதி மனித தோற்றமும் பாதி அரக்க தோற்றமும் கொண்ட பெண் ஆட்சி செய்கிறாள். நோர்ஸ் புராணத்தின்படி மனிதன் இறந்தவுடன் உடலிலிருந்து பிரியும் ஆன்மா தனது பயணத்தை ஆரம்பிக்கும். மிட்கார்ட் எனும் மனிதர்கள் வாழும் உலகத்திலிருந்து முதலாவதாக அந்த ஆன்மா சென்று அடையும் பாதைதான் ஹெல்வெகீர். இந்த பாதை உலக மரம் என்று அழைக்கப்படும் இக்ட்ரசிலின் வேர்ப்பகுதியில் அமைந்துள்ளது. அந்த பாதையினூடாக செல்லும் ஆன்மா அடுத்ததாக அடையும் இடம்தான் கியூல் எனும் நதி. அந்த நதியை கடக்க ஜலார்ப்ரூ எனும் தங்கத்தாலான பாலம் இருக்கும். அந்த பாலத்தின் நுழைவாயில் காவலாளி தான் மாட்கூதர். பார்ப்பதற்கு மிகவும் உயரமானவளாகவும் மர்மம் நிறைந்தவளாகவும் இருப்பாள். அவள் கேட்கும் கேள்விக்கு சரியான பதில் சொன்னால்தான் அந்த ஆன்மாவை பாலத்தை தாண்டிச் செல்ல அவள் அனுமதிப்பாள். அந்த ஆன்மாவின் பதிலிலிருந்து உண்மையில் வந்திருப்பது ஆன்மாவா அல்லது மனிதனா என்பதை மாட்கூதர் அறிந்து கொள்வாள். அந்த பாலத்தை கடந்த பிறகு ஒரு அடர்ந்த காடு உள்ளது. ஐரன்வுட் என்று அழைக்கப்படும் ஜான் விடியார். மரங்களால் சூழ்ந்து இருளுடன் இருக்கும் இந்த காட்டு வழியாக பயணிக்கும் ஆன்மா மெதுவாக தனது மனித உணர்ச்சி, பிணைப்பு ஆகியவற்றை இழக்கத் தொடங்கும். இவ்வாறு அந்த மர்மமான காட்டுப்பாதையை தாண்டிய பின்பு முழுவதும் பனி சூழ்ந்த நிஃபில்ஹைம் எனும் குளிரான பகுதியை அந்த ஆன்மா அடையும். அதையும் கடந்து சென்றால்தான் ஹெல்ஹைம் எனும் ஹெலின் உலகத்தை வந்து அடைய முடியும். அதோடு இந்த பயணம் நின்றுவிடாது. ஹெல்ஹைம் நுழைவாயிலின் வாசலில் கார்மார் எனும் காவல் நாய் இருக்கும். அது யாரையும் அச்சுறுத்துவதற்காக இல்லை. இறந்த ஆன்மாக்கள் மிட்காட்க்கு திரும்பாமல், மனிதர்கள் ஹெல்ஹைம்க்கு நுழையாமல் பாதுகாப்பது அதன் பொறுப்பு. அதைத் தாண்டி ஹெல்ஹைம் அரசியான ஹெல் இருக்கும் இடத்திற்கு இறுதியாக அந்த ஆன்மா சென்றடையும். அவள் அவர்களை ஹெல்ஹைமில் உள்ள மரணித்தவர்கள் வாழும் பகுதிக்கு அனுப்புவாள். அங்கு செல்லும் ஆன்மா தனது வாழ்நாள் நினைவுகளை மெதுவாக மறந்து இறப்பிற்கு பிறகான வாழ்க்கையை அமைதியாக வாழ ஆரம்பிக்கும். இறுதியாக எகிப்திய புராணத்தின் அண்டர்வேர்ல்ட் டுவாட். எகிப்தியரின் நம்பிக்கை படி மனிதன் இறந்த பின்பு அவனின் உடலில் இருக்கும் சக்திகள் 3 பகுதிகளாக பிரியும். கா, பா மற்றும் ஆக். இதில் கா என்பது மனிதனின் உடலில் இருக்கும் ஆற்றல். மனிதன் இறந்தாலும் அது அவனின் உடலில் தங்கிவிடும். ஆனால் ஏக் எனும் இறப்பிற்கு பிற்பட்ட தெய்வீக சக்தி பா எனும் மனிதனின் ஆன்மாவுடன் இணைந்து தனது பயணத்தை ஆரம்பிக்கும். இந்த பயணம் மிகவும் சுவாரஸ்யமானது.
மற்ற புராணங்களை பார்க்கிலும் இது மிகவும் ஆபத்தானது. டூஆட் எனும் பாதாள உலகத்திற்கு செல்ல அந்த ஆன்மா 12 கதவுகளை தாண்டிச் செல்ல வேண்டும். இதை 12 hours of the night என்று அழைப்பார்கள். காரணம், இரவு என்பது 12 பகுதிகளால் ஆனது என்பது எகிப்தியர்களின் நம்பிக்கை. அதனாலேயே இந்த இருள் நிறைந்த பாதைக்கு 12 கதவுகள் இருந்ததாக அவர்கள் நம்பினார்கள். இந்த பயணம் மொத்தம் 12 மணி நேரம் எடுக்கும். அந்த பயணத்தின் வழியில் பேய்கள், பூதங்கள், மந்திரங்கள், கொடிய உயிரினங்கள் என்பவை இருக்கும். அவற்றை தாண்டிச் சென்றால்தான் டுவாட் எனும் பாதாள உலகத்தை அடைய முடியும். அங்குதான் மறு உலக மன்னன் ஓசைரிஸ் இருப்பார். பா எனும் மனித ஆன்மா உடலில் இருந்து பிரிந்த மறுகணமே செல்லும் இடம்தான் ஐமி டுவாட். இருள் நிறைந்த ஆரம்பப் பகுதி. வழி தெரியாத அந்த ஆன்மாவை வழிநடத்த அங்கு தோன்றுவார் மரணத்தின் காவலாளி அனுபிஸ். அந்த ஆன்மா அனுபிஸை பின்தொடர்ந்து முதலாவதாக சென்று அடையும் இடம் first hour gate, the gate of Aker. அங்கு காவலாளிகளாக இருக்கும் ஏக்கர் மற்றும் இரட்டை பாம்புகள், serpents of the first hour, ஆன்மாவிடம் உன் பெயர் என்ன, நீ எங்கு பிறந்தாய் என்று கேள்வி கேட்பார்கள். இதற்கு அந்த ஆன்மா உண்மையான பதிலை அளிக்க வேண்டும். மனிதனின் உண்மை தன்மையை சோதிக்க இந்த முதல் இடம் வழிவகுக்கும். அதைத் தொடர்ந்து அந்த ஆன்மா இரண்டாவதாக second hour gate, the gate of Vernis எனும் இடத்திற்கு வந்து அடையும். அங்கு தீ மற்றும் இருளை சேர்ந்த பாதுகாப்பு வலைகள் இருக்கும். அந்த இடத்தை ஃபயர் ரீஜன்ஸ் என்று எகிப்தியர்கள் குறிப்பிட்டார்கள். அதன் காவலாளிகள்தான் காடசஸ் ஆஃப் ஃப்ளேம் என்று அழைக்கப்படும் ஐசிஸ், செர்கெட், நீத். அவர்கள் ஆன்மாவிடம் நீ வாழும் காலத்தில் யாரையும் காயப்படுத்தினாயா என்று கேட்பார்கள். அவர்களுக்கு சரியான பதிலை அளித்த பின்பு மூன்றாவது இடமான third hour domain of Sokar எனும் பகுதியை அந்த ஆன்மா வந்தடையும். அங்கு நிறைய பேய்கள், பூதங்கள், கொடிய உயிரினங்கள் இருக்கும். அந்த ஆன்மாவை பயமுறுத்தி அவனது தைரியத்தை சோதிக்கும். இருப்பினும் அனுபிஸின் துணையுடன் அந்த ஆன்மா அந்த சோதனைகளை கடந்து நான்காவது கதவான fourth hour lake of fire எனும் இடத்தை அடையும். இது மிகவும் ஆபத்தான பாதை. அங்கு மாபெரும் தீக்களால் சூழப்பட்ட லேக் ஆஃப் பர்னிங் இருக்கும். அதை காக்கும் கொடிய உயிரினம் ஏபெப் அப்போபிஸ் எனும் இருள் மற்றும் அழிவின் பாம்பு. அது ஆன்மாவை காயப்படுத்த முயலும். ஆனால் இரவு நேரத்தில் அங்கு வரும் சூரிய கடவுளான ராவின் சோலர் பார்க்கில் இருந்து வரும் ஒளி அந்த ஆன்மாவை காப்பாற்றும். அந்த பயங்கரமான இடத்திலிருந்து செல்லும் ஆன்மா ஐந்தாவதாக fifth hour hidden caverns of Osiris என்ற இடத்திற்கு வரும். இது ஆன்மாவின் உண்மையான குணத்தை சோதிக்கும் இடம். அந்த நபர் செய்த நன்மை, தீமை, அவனின் பயம் என்பன அவனின் கண்முன் இருட்டின் உருவாக வந்து சோதனைக்கு உட்படுத்தும். அதிலிருந்து வெளியேறும் ஆன்மா ஆறாவதாக வரும் இடம் sixth hour the dark chamber of Ra.
சுவர் முழுவதும் கண்கள் போல காணப்படும் வாட்சர்ஸ் ஆஃப் டூஅட் அங்கு வாழ்வார்கள். அவர்கள் கேள்வி கேட்பார்கள், நீ இந்த உலகத்திற்கு என்ன நன்மை செய்தாய்? இந்த கேள்விக்கு சரியான பதில் அளித்தால் பாதை திறக்கும். இல்லையெனில் அந்த ஆன்மா அங்கு மாட்டிக்கொள்ளும். ஏழாவதாக seventh hour, the battle against Apophis என்ற இடத்திற்கு செல்லும் ஆன்மா முழுமையான இருளையும் பயத்தையும் எதிர்கொள்கிறது. இந்த நேரத்தில் முழு இருளின் பாம்பு அப்போபிஸை அழிக்க ரா உதவுவார். எட்டாவதாக ஆன்மா eighth hour, the celestial waters எனும் இடத்தை அடையும். தீமையால் நிறைந்த உயிரினங்கள் ஆன்மாவை சோதிக்கும். தூய ஆன்மாக்கள் அங்கிருந்து தப்பி ஒன்பதாவது இடமான ninth hour, secret caverns of Maat எனும் இடத்தை அடையும். அங்கு ரகசிய தெய்வங்களின் பெயர்கள் கேட்கப்படும். எகிப்தியர்கள் இந்த காரணத்திற்காகவே புக் ஆஃப் the dead எனும் புஸ்தகத்தை மம்மிகளுடன் வைத்தார்கள். அதை கடந்து 10வது இடமான 10th hour, field of offerings வந்தடையும் ஆன்மா தன்னுடைய பிரதிபலிப்பை டிவைன் வாட்டரில் பார்க்கும். தூய்மையான ஆன்மா தன்னுடைய உண்மையான உருவத்தை காணும். குற்றங்கள் செய்த ஆன்மா கோரமான தனது பிரதிபலிப்பை காணும். அதை கடந்து 11வது இடமான 11th hour, gate of சன்ரைஸ்க்கு வரும் ஆன்மா இருளை கடந்து டூஆட்டின் வெளிச்சத்திற்கு வரும். அங்கு காவலர்கள் ஆன்மாவின் இறுதி ஆசையை கேட்பார்கள். அதன் பின்பு 12வது இடமான 12th hour, hall of two truths and throne of Osiris என்ற தீர்ப்பு மண்டபத்திற்கு அந்த ஆன்மா வந்தடையும். அங்கு நியாயத் தீர்ப்பின் மன்னன் ஒசைரிஸ் தனது அரியாசனத்தில் அமர்ந்திருப்பார். அவரோடு ஆன்மாவை அழைத்து வந்த அனுபிஸ் மற்றும் எழுத்தின் தெய்வமான தோத் இருப்பார்கள். அனுபிஸ் அந்த ஆன்மாவின் இதயத்தை எடுத்து ஒசிரிஸ் முன்னிலையில் வைக்கப்பட்டிருக்கும் நீதியின் தராசில் ஒரு பக்கம் வைப்பார். மறுபக்கம் உண்மையின் இறகு ஃபெதர் ஆஃப் மாட் வைக்கப்படும். இதயம் எளிதாக இருந்தால் அந்த ஆன்மா சொர்க்கமான ஆரு ஃபீல்ட் ஆஃப் ரீட்ஸ் எனும் இடத்திற்கு செல்லும். ஆனால் இதயம் கனமாக இருந்தால் அந்த ஆன்மாவை அமிட் எனும் கொடிய உயிரினம் வந்து விழுங்கிவிடும். புராணங்களில் தோன்றும் இந்த மறு உலகங்கள் நாம் இன்று திரைப்படங்களில் காணும் உலகங்களை விட மிகவும் பயங்கரமானவை என்றே கூறலாம். இப்போது நாம் பார்த்த இந்த மூன்று மறு உலகங்களை பார்க்கிலும் பல புராண உலகங்கள் உள்ளன. உதாரணமாக ஜப்பானியர்களின் புராணத்தில் யோமி, செல்டிக் புராணத்தில் அனூன், ஆஸ்டெக் புராணத்தில் மிக்லன், மெசப்பதேமிய புராணத்தில் கூர் அல்லது இர்கால்லா, கிரேக்க புராணத்தை தழுவி எழுதப்பட்ட ரோமானிய புராணத்தில் ஆர்குஸ். இவை ஒவ்வொன்றும் தனித்தனி அம்சங்களுடன் பிறப்பு, இறப்பு, மறுபிறப்பு என்ற சுழற்சியின் அடிப்படையில் உருவானவை. இது மனிதனை பயத்திற்கு உள்ளாக்கும் நோக்கில் எழுதப்பட்டவை அல்ல. மரணத்திற்கு பின்னாலான வாழ்க்கையின் மூலம் மனிதர்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி அவர்கள் செய்யும் தவறுகளையும் குற்றங்களையும் குறைக்கும் நோக்கில் உருவாக்கப்பட்டவை என்றே கூறலாம். குறுகிய காலம்தான் மனிதனின் ஆட்சி இந்த உலகத்தில்.
அதை அவன் அறிந்து அழகிய வாழ்க்கை வாழ்வதன் மூலம் நித்திய சொர்க்கத்தை அல்லது மறுபிறப்பை அடையலாம் என்பதே இந்த மறு உலகங்களின் கருத்து. இன்றைய கால திரைப்படங்களும் சீரீஸ்களும் இந்த புராண உலகங்களுக்கு Upside Down போன்ற உலகங்கள் மூலம் உயிர் கொடுத்துள்ளனர். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் இதுபோல் மறைக்கப்பட்ட ஒரு புராணக் கதையுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.